Varmakalai ஆசான் லட்சுமணன் அவர்கள் சிறப்பான வைத்தியத்தை செய்கிறார். ரொம்ப வலியா இருந்தது, அந்த வலியை அவர் போக்கிட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
இது வந்து பதினஞ்சே நிமிஷத்துல சரியாச்சு.
ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் பெயின் வந்து சுத்தமாக இல்லை.
இப்போ நல்லா ஃப்ரீயா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க.
சுத்தமாக பெயின் இல்லைங்களா?
சுத்தமா இல்லை.
கா காது வலி, இடுப்பு வலி முதல்ல நல்லா ஃப்ரீயாக இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது ட்ரீட்மெண்ட்டு. இது மற்ற உடம்பு ஃப்ரீயாக இருக்குது, ரிலாக்ஸாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது.
லெஃப்ட்ல வந்து பேக் சைடில் என்னால் போக முடியாது. கோயிங் now. எவ்வளோ எவ்வளோ தூரம் போகுது பாருங்க.
இப்போ அந்த வழி இல்லை, ஃப்ரீயாக இருக்குது.
இப்போ அவர் செஞ்சு முடிச்ச பிறகு இப்போ சுத்தமாக வலி போயிடுச்சு. ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. கழுத்து நல்லா திருப்ப முடியுது.
இவர் வர்மா ஆசான் லட்சுமணன் ஐயா, நீங்க வாங்க ஐயா. நமக்கு போன வருஷத்துல இருந்து கிடைச்சாங்க. நமக்கு ஒரு நமக்கு அது ஒரு பாக்கியம் தான், சாமியுடைய அருள் தான் சொல்லணும். போன வருஷம் ஐயா வந்து கேட்ட உடனே நான் வந்துடுறேங்கன்னாங்க. இந்த வருஷமும் எந்த ஒரு தடையும் இல்லை. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை வந்து நிறைய பேஷண்ட் வெயிட்டிங்க. அவர் வந்து இன்னைக்கு நமக்காக இலவசமாக மருத்துவ முகாமுக்கு வந்திருக்காங்க. ஸோ அவர் வெளியே அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சா அவருக்கும் ஒரு ஒரு விதமான சாமி கருணை இல்லாமல் ஆசி இல்லாமல் எதுவுமே நடக்காது. அவர் ட்ரீட்மெண்ட் பார்த்தாருன்னா குணமாயிடுது. இப்போ நான் ஒரு சிவசக்தி பாண்டியன் அவரை போய் பார்க்கும்போது கூட அவர் பர்சனலாக இவருக்கு தெரியுறதுக்கு காரணமே அவருக்கு இவர் சிகிச்சை அளிச்சிருக்காரு. அந்த சிகிச்சை பலன் அவருக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்கவே எனக்கு இவர் சொன்னோடனே அவர் அந்த நிகழ்ச்சிக்கு வராரு. ஸோ அப்போ இப்படிப்பட்ட நபர்களை இவருக்கு அறிமுகமாகிறதுக்கும் இவருடைய அந்த நல்ல சிகிச்சை முறை தான். அதுக்காக குணப்படுத்துறது தான் வந்திருக்காரு. இலவசமாக அவர் சிகிச்சை அளிப்பார். அவங்க மனைவிக்கும் நம்ம மரியாதை செலுத்துறோம்.
பத்தி வியாசர் வந்து அழகா அந்த காலத்திலே சொல்லியிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட மிக மிக பட்டயம் தனி சிறப்பு.
எதை கொடுத்தால் இது குணமாகலாம் என்பது
நல்ல தலையை வீட்டில் போட்டு இந்த கஞ்சியை சாப்பிட்டு குணமாகல. அப்ப எனக்கு உள்ள நோய்
இந்தியாவிலே இன்று அதிக கேவலமாக கிடைக்கக்கூடிய முறைகள்
வச்சுட்டு வந்திருக்காரு. குணமாகி அந்த மனம் எல்லாம் முழுவதுமாக குணமாகி சகோதர சகோதரிகளுக்கும் இதை ரொம்ப சிரமப்பட்டு இந்த நிகழ்ச்சியை மேலும் வளர்ந்து இந்த சென்னைக்கு இது ஒரு
கொண்டிருந்த இந்த அருமையான உரைகளுக்காக அனைவருக்கும் மீண்டும் முறை நன்றிகளை தெரிவிக்கிறேன். நான் பிரார்த்திக்கக்கூடிய ஒரே ஒரு குரு சுவாமி ஞானவிலா சிவானந்த பரமஹம்சர் மட்டுமே, வேறு யாருமே கிடையாது. நீங்க சித்தரியத்தினுடைய கடைசி.
தர்மராஜ் அண்ணனுக்கு
காட்டுகிறது
அடுத்ததா
டாக்டர் ఇక్కడ చూడండి. என் பேர் கார்த்திகேயன், சென்னை அண்ணா நகர். எனக்கு வந்து அடிக்கடி விக்கல் தொடர்ந்து ஏப்பம், ஏப்பமும் விக்கலும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னாக்க என்னால வந்து இதை கண்ட்ரோல் பண்ணவே முடியல.
அடுத்தது ராமச்சந்திரன் அண்ணன்.
எந்த இடமா இருந்தாலும் அளவுக்கு அதிகமான விக்கல், அளவுக்கு அதிகமான ஏப்பம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும், தொடர் ஏப்பம்.
ராமச்சந்திரன் அண்ணனும் அப்படிதான். நம்ம விழா பண்ண போறோம் அப்படின்னா முதல்ல என்னுடைய நிதி போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய நிதியை பங்களிப்பா கொடுப்பாரு.
இது வந்து குடல் வாயுவா என்னன்னு எனக்கு தெரியல. இந்த ஒரு சந்தர்ப்பத்துல இந்த ஒரு சந்தர்ப்பத்துல நானும் வந்து ஏற்கனவே மருந்து மாத்திரை சாப்பிட்டு பார்த்தேன், அலோபதிலையும் மெடிசன் எடுத்துக்கிட்டேன்.
தொடர்ந்து வந்து விழாவுக்கும் நம்ம நிலையத்துக்கும் ஆதரவு அளிக்கக்கூடிய நபர்.
எனக்கு இது வரைக்கும் எதுவும் குணமாகல. மற்றபடி ஜெலுசில் மாதிரி ஐட்டங்கள் சாப்பிட்டு பார்த்தேன், எதுவும் குணமாகல. எனக்கு இது வந்து என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க முடியாம இருந்தேன். இங்க வந்து அவரு Shivan varmakalai இந்த இடத்துல வந்து அவரு Shivan varmakalai ஐயா வந்து ஆஹ் சுவாமி சிவானந்த பரமஹம்சருடைய இந்த இருபத்தி மூன்றாவது ஆண்டு விழா நிகழ்ச்சியில இலவச மருத்துவ முகாம் போட்டிருந்தாரு.
இந்த நிகழ்ச்சியில வரவேற்பு வரவேற்பு மேடையிலிருந்து அவங்க எல்லாரையும் வரவேற்று நம்ம நிலையம் தொடர்பான சகோதர சகோதரிகள் மேடைக்கு வரவும்.
சும்மா ஒரு பேருக்கு தான் கொடுத்து பார்க்கலாமேன்னு கொடுத்தேன். என்ன பிரச்சனைன்னாரு, இதான் அப்படின்னு உடனடியா நம்ம என்னன்னு பாத்திரலாம்னு சொல்லிட்டு உடனடியா என்னை படுக்க வச்சு ஒரு சொம்புல வந்து தண்ணி எல்லாம் இது பண்ணி அளந்து பார்த்து என்னுடைய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய அலைன்மெண்ட்ல வந்து ஏதோ சில மாற்றங்களை செஞ்சு வர்மக்கலை வர்ம மூலம் செஞ்சு அதுக்கப்புறமா வந்து எனக்கு வந்து தண்ணியில வந்து ஒரு சொம்புல தண்ணி போட்டு எனக்கு வந்து ஒரு வைத்தியம் செஞ்சாரு.
வரவேற்பில் உதவிய சகோதர சகோதரிகள் சாந்தி அக்கா,
எனக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் வித்தியாசமாவும் புதுமையாவும் இருந்தது. ஆனா பாருங்க, எனக்கு ஒரு பதினைந்து நிமிடத்துல பதினைந்து நிமிடத்துல இப்ப எனக்கு வந்து ஏப்பமே வரல.
அருண் விஜய் ஜெயஸ்ரீ மாதிரி வாங்க.
நானும் முயற்சி பண்றேன், ஏப்பம் வரமாட்டேங்குது.
உங்களுக்கு மரியாதை செய்ய வேண்டியது இருக்கு. சுந்தரவடிவேல்
தொடர்ந்து ஏப்பம் கேஸ் வந்துகிட்டே இருக்கும். இது வந்து பதினஞ்சே நிமிஷத்துல சரியாச்சு. இது வந்து இந்த மாதிரியான வர்ம வைத்திய முறையை செஞ்ச Shivan varmakalai ஐயாவுக்கு மிகுந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
சிவபிரகாஷ் அண்ணா இப்ப
ஐயா, எனக்கு இதுக்கு முன்னாடி டெயில் போனில் ப்ராப்ளம் இருந்தது. அதாவது பைக் ஓட்டும் போது பயங்கரமாக பெயின் இருக்கும். சித்தாசிரமம் அந்த ஃபங்க்ஷனில் வந்திருந்தேன். இது ஐயா வந்து ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தாரு. ஃபஸ்ட்டு பெயின் இருந்தது. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் பெயின் வந்து சுத்தமாக இல்லை. அது இடது காலில் வந்து லென்த் வந்து கம்மியாக இருந்ததுனாங்க. இப்போ வந்து ரெண்டும் ஸ்ட்ரைட்டாக சேமாக இருக்குது. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நம்முடைய varmakalai ஆசான் லட்சுமணன் அவர்கள் சிறப்பான வைத்தியத்தை செய்கிறார். நாங்க இங்க வேலூர்ல இருந்து இங்க சென்னையில கோதண்ட வேலு ஐயா நடத்துற இந்த சித்த சமாஜ நிறுவனர் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சித்த வித்தை அபியாச நிலைய அறக்கட்டளையினுடைய இருபத்தி மூணாம் ஆண்டு விழாவுக்காக வந்தேன். நான் நீண்ட நாளா இந்த ஷோல்டர் பெயின்ல அவஸ்தைப்பட்டிருந்தேன். ஒரு தடவை கீழே விழுந்துட்டேன். பல மாதங்கள் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். ராவல தூங்க முடியாது, அந்த அளவுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அப்படிப்பட்ட ஒரு நிலையில இங்க ஐயா varmakalai ஆசான் அவர்கள் இந்த இலவச முகாம் நடத்தினாங்க. இந்த நிகழ்ச்சியில அந்த இலவச முகாம்ல அவர்கிட்ட முத முதல்ல நான் இந்த வலியை பத்தி எடுத்து சொன்னேன். ரொம்ப அற்புதமா ஒரு அஞ்சு நிமிட நேரத்துல அந்த வலிய எழுபத்தஞ்சு சதவீத வலியை குறைச்சிட்டாங்க. இன்னும் இருக்கிற ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் போக்கிற அளவுக்கு அவர் செய்யறாங்க. அவருடைய சேவை சிறக்கணும், அவர் வந்து அவருடைய தொண்டு வந்து சிறக்கணும், அது மக்களுக்கு நல்ல நிலையா உருவாக்கணுங்கிறத எடுத்து சொல்றேன். ரொம்ப நன்றியாக அவருக்கு நன்றி கடமை பட்டிருக்கிறேன். ரொம்ப வலியா இருந்தது, அந்த வலியை அவர் போக்கிட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஓகே, நல்லதே நடக்கும், போயிட்டு வாங்க. நன்றி.
உங்களுக்கு என்ன பிரச்சனை ஆண்டி?
ஆக்சுவலாக எனக்கு பேக் பெயின் இருந்தது, அப்புறம் இடுப்பு வலி இருந்தது, முட்டி வலி இருந்தது. நான் பயந்துன்னு தான் வந்தேன், வலி இருக்கும் என்னென்னு. பட் கொஞ்சம் அவர் இது பண்ணேன், கோஆப்ரேட் பண்ணேன், நல்லா எடுத்து விட்டாரு. இப்போ ஃபுல்லாகவே ரிலாக்ஸாக இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து இந்த வீடியோ எடுக்கிறாங்க அதுக்காகலாம் சொல்லலை, அப்படி நடக்கவே முடியல. நான் வரச்ச ஆக்சுவலாக நிற்க கூட முடியல, அதனாலே ரொம்ப போய் போய் உட்காந்துருந்தேன், நிற்க முடியல. பேக் பெயின், மூச்சே விட்டாலும் பேக் பெயின் ரொம்ப இருந்தது. இப்போ நல்லா ரிலீஃபாக இருக்குது. முட்டி வலியெல்லாம் இருந்தது. நான் இந்த இதுக்காக இங்கே செமினார் வந்திருந்தேன். அப்போ இந்த வர்ம சிகிச்சை அந்த ஆசான் கிட்ட வந்து அவங்க இது பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட். அங்கே வந்து எடுத்தேன். நல்லா உண்மையிலே வந்து வரும்போது மூச்சு விடுறதுக்கு, இடுப்பு நிற்கிறதுக்கு முடியல, அந்த மாதிரி பிரச்சனை இருந்தது. அவர் நல்லா பார்த்து எல்லாம் எடுத்து விட்டாரு. இப்போ நல்லா ஃப்ரீயாக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க. உண்மையிலே ஒர்த் ஆஃப் டூயிங் ட்ரீட்மெண்ட் தான்.
சுத்தமாக பெயின் இல்லைங்களா?
சுத்தமாக இல்லை.
நன்றிங்க ஆண்டி.
உடம்பு ஃபுல்லாக லூஸ் ஆயிடுச்சு, வலி இல்லை.
என்ன வலியில வந்தீங்க?
ஆ, கால் வலி இருந்துச்சு, கால் வலி இப்போ இல்லை.
சுத்தமாக இல்லைங்களா?
ஆ, சுத்தமாக இல்லை.
வலி போயிடுச்சுங்களா?
ஆ.
சரிங்க.
ஆ, இப்போ திருப்பி படுத்தோன்னா நரம்பு இழுக்கிற மாதிரி இருந்தது இவ்வளோ நாளாக. இப்போ சார் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோன்னே சரியாயிடுச்சு.
நல்லா ஃபுல்லாக க்யூர் ஆயிடுச்சுங்களா? நல்லா இருக்குங்களா?
ஆ, ஃபுல்லாக. ஆ, ஃபுல்லாக ஆ, தூக்க முடியுது.
கால் தூக்க முடியுதுங்களா?
இந்த இடுப்பு வலி, கால் வலி, முதுகு வலி ரொம்ப நாளாக இருந்துச்சு. ஆனால் இந்த ம- வர்மா சிகிச்சைனால நல்லா ஃப்ரீ ஆயிடுச்சு. இனிமேல் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அதே போல் எல்லா கா காது வலி, இடுப்பு வலி, முதுகு வலி நல்லா ஃப்ரீயாக இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது இந்த ட்ரீட்மெண்ட்டு.
சுத்தமாக இப்போ வலி இல்லைங்களா?
வலி இப்போ ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அந்த வ- எடுத்த ட்ரீட்மெண்ட் எடுத்த வலி தான் இருக்குது. மற்ற உடம்பு ஃப்ரீயாக இருக்குது, ரிலாக்ஸாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ் ஆகுது. உண்மையாக ரொம்ப ரிலாக்ஸ் ஆகுது.
நன்றிங்க ஐயா.
நன்றி.
ஃப்ரோசன் ஷோல்டர் இருந்தது, பெயின் ரொம்ப ப- இருந்தது. அதுவும் லெஃப்ட்ல வந்து பேக் சைடில் என்னால் போக முடியாது. கோயிங் now. எவ்வளோ எவ்வளோ தூரம் போகிறது பாருங்க. ஃப்ரீயாக இருக்கு, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கு. பேக்ல இருக்கு. எனக்கு ஃப்ரண்ட் it's not problem, பேக்ல தான் இருந்தது. அது ரொம்ப நல்லா கிளியர் பண்ணிட்டார் டாக்டர். Thanks, ரொம்ப ரொம்ப thanks. நன்றி, நமஸ்காரம் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப நமஸ்காரம், ரொம்ப thanks.
ஆ இங்கே வர்மக்கலைக்காக இங்கே வந்திருந்தோம். பட் கை மேலே தூக்க முடியாமல் கை மேலே தூக்க முடியாமல் கஷ்டப்பட்டு இருந்தேன். இங்கே வந்து கை கை இப்போ நல்லா மேலே தூக்க முடியுது, கை பின்னால் போட முடியுது, பனியன் போட முடியுது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இப்போ நல்லா இருக்குங்களா? வலி வலி போயிடுச்சுங்களா?
ஆ நல்லா இருக்கு. வலி போயிடுச்சு, பனியன்லாம் போட முடியுது.
நன்றிங்க ஐயா.
நன்றி.
இந்த காலு கை வலி இருந்தது ஐயா. இப்போ அந்த வலி இல்லை, ஃப்ரீயாக இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது, நல்லா இருக்குது, வலி போயிடுச்சு.
சுத்தமாக நல்லா ஃப்ரீயாக இருக்குங்களா?
ஆ நன்றி.
சரிங்க, நன்றிங்க ஐயா. உங்களுக்கு என்ன பிரச்சனை ஐயா?
எனக்கு கழுத்தில் வலி இருந்தது, உடம்பு ஃபுல்லாக வலி இருந்தது, முக்கியமாக காலுக்கு கீழே வலி இருந்தது. அதுக்காக தான் வந்தேன். இப்போது அவர் செஞ்சு முடித்த பிறகு இப்போ சுத்தமாக வலி போயிடுச்சு, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. கழுத்து நல்லா திருப்ப முடியுது, நல்லா இருக்குது, நல்லா திருப்ப முடியுது, உள்ள ஃப்ரீயாக இருக்குது, இப்போ நல்லா இருக்கு.
நல்லா திருப்ப முடியுதுங்களா? கால் வலின்னு சொன்னீங்களா, நல்லா இருக்குங்களா? சரிங்க, நன்றிங்க ஐயா.
ஓகே.